Welcome to Kalaimani Kitchen Vellore. இன்றைக்கி ஒரு சுவையான ஒரு போளி தான் செய்ய போகிறோம். அதில் போளி வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் நம்ம சேனலில் கூட 2 போளி போட்டிருக்கிறோம். இன்றைக்கி வித்தியாசமாக பால்கோவாவும் நட்ஸும் சேர்ந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு டிஷ்ஷு அது. அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மேல் மாவு வந்து நம்ம மைதா மாவை எடுக்கணும். மைதா மாவும் எடுக்கலாம், இல்லை கோதுமை மாவும் எடுக்கலாம். நான் இன்றைக்கி மைதா தான் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு 200 கிராம் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் உப்பு, கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை மஞ்சள், இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கணும். அதில் ஒரு 2 ஸ்பூனு கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். இது மேலேயும் கொஞ்சம் எண்ணெய் லேசாக தடவி வைக்கணும். அப்போ தான் நல்லா ஊறின்னு இருக்கும். மேலே நல்லா எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஆகிற மாதிரி ஊற்றி அப்படியே நல்லா பெருக்கி வச்சிடணும். அப்படியே ஒரு இதில் டப்பாவில் போட்டு இதை மூடி 2 மணி நேரம் அப்படியே மூடி வச்சிடணும். அது போளி செய்கிறதுக்கு நம்ம பால்கோவா 200 கிராம் எடுத்துக்குது. இது நம்ம வீட்டிலே பால்கோவா செய்யலாம். ஆனால் நாங்கள் இப்போ கடையில் தான் வாங்கியிருக்குது. சர்க்கரை போட்ட பால்கோவா தான். அதோடு கூட கலக்கிறதுக்கு ஒரு 10 பாதாமும் 10 முந்திரியும் எடுத்துருக்குது. இது இப்படியே போட முடியாது. அதனால் இதை பவுட்ரு பண்ணி மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துன்னு வந்துருச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக கொரக்கொரன்னு இருக்கும். ரொம்ப நைஸாக போனோம்னா எண்ணெய் வந்துடும். இப்போ இதை நம்ம பால்கோவாவோட சேர்த்துடலாம். ஏலக்காய் சுகர் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்குது, அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து உருட்டிக்கலாம். பால்கோவா, முந்திரி, பாதாம் எல்லாத்தையும் கலந்துக்கணும். இப்போ இதுமாரி நல்லா பிசைஞ்சியாச்சு. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இல்லை அந்த மாதிரி கோலி சைஸில் இது மாதிரி உருண்டிக்கலாம். இந்த பால்கோவாவை நல்லா உருட்டி வச்சிட்டோம். இப்போ நம்ம ஸ்டஃபிங்கு பார்க்கலாம். மாவு பிசைஞ்சு வச்சு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இது நல்லா எலாஸ்டிக் தன்மையோடு நல்லா இது மாதிரி இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு மேல் மாவு நல்லா ஸ்டஃபிங் நல்லா வரும். இது இந்த சைஸ் மாவு எடுத்துக்கணும். ஒருத்தர் இலையிலே வச்சு தட்டுவாங்க, நாங்கள் இப்படி கையிலே வச்சு ஃபில் பண்ணிடுவோம். இது ஈஸியாக இருக்கும். அது இப்போ இதை வச்சு மூடிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ஃபில் பண்ணிடலாம்.
இப்போ மைதா மாவு இந்த பால்கோவாவில் வச்சு நல்லா மூடி வச்சிட்டோம். நல்லா தட்டிட்டு ஒரு 10 உருண்டையும் அப்படியே நல்லா ஷேப் பண்ணி வச்சுட்டோம். இப்போ தோசை தவா வச்சுட்டு நம்ம சுட ஆரம்பிக்க போகிறோம். இப்போ தவா சூடு ஏறினுக்குது. இப்போ நம்ம இதை தட்டி எடுத்துக்கலாம். இதை நம்ம வாழை இலை இருந்தால் வாழை இலையில தட்டலாம், இல்லைன்னா இதுமாரி கெட்டியான ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துகிட்டு அதில் வச்சு தட்டலாம். இது கல்லும் சூடு ஏறிடுச்சு. இப்போ இதில் போட்டுடலாம். அதேமாரி இன்னொன்று ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அது வேகிறதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணியிருந்தோம்னா அடுத்தது போடுறதுக்கு வசதியாக போயிடும். இந்தமாதிரி ஒரு சைடு வெந்த பின்னால இன்னொரு சைடு திருப்பி போடணும். கொஞ்சம் அந்த ப்ரௌனிஷாக வந்தோடனே திருப்பி போட்டு எடுத்துடலாம். நல்லா புஷ்ஷு நல்லா சாஃப்டாக வந்துக்குது பாருங்க. அவ்வளோதான், இதை எடுத்துடலாம். செவந்து வந்தால் தான் எடுத்துட்டோம். அதேமாதிரி இப்போ ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துடலாம். போலியெல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. நல்லா சூப்பராக வந்திருக்குது. இதை சாப்பிடும்போது நம்ம மேலாட நெய் சூடு பண்ணி ஊற்றி கொடுத்தோம் சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்க, அவ்வளோ சாப்பிட்டு அப்படியே பிச்சை அப்படியே பஞ்சு பஞ்சாக வருது. இந்த டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ஒன்று சாப்பிட்டா ஒன்றோட நிறுத்த முடியாது, மேலே மேலே சாப்பிட்டுனே இருக்கலாம்னு தான் தோணுது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இதுமாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும். இதேமாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.